என் அன்புள்ள மகனே, மகளே, நீ பல நாட்களாக பிரச்சனையுடன் வாழ்ந்திருக்கிறாய். பணம் இல்லை, பாக்கிகள் அதிகம், யாரிடமும் சொல்ல முடியாத நிலை, தூங்க முடியாத இரவுகள், சுவாசிக்க முடியாத மன அழுத்தம். இவை அனைத்தையும் நான் பார்த்திருக்கிறேன். இன்று நான் உன்னிடம் சொல்ல விரும்புகிறேன். உன் கடன் தீரும் நாள் வந்துவிட்டது. நீ ஒரு நாளும் கடனில் துவங்கவில்லை. நீ சுமைகளை விரும்பவில்லை. ஆனால் வாழ்க்கையின் சுழற்சியில் நீ சிக்கிக் கொண்டாய். நல்லதாய் நினைத்து எடுத்த சில முடிவுகள் நீ எதிர்பாராத சுமையாய் மாறியது உண்மை. நீ என்னிடம் இரக்கமாய் சிந்தின கண்ணீரை நான் பார்த்தேன். பத்திரமாக நினைத்த வீட்டும் வாகனமும் குடும்ப செலவுகளும் நீ பார்த்த கஷ்டத்தின் காரணமாக அச்சுறுத்தலாய் மாறியது. உன் மனதிற்குள் நீ என்னிடம் கேட்டாய், கர்த்தாவே, நான் இதிலிருந்து எப்படி வெளிவரப்போகிறேன்? என் பதில், நான் தான் உன் விடுதலை. நான் தான் உன் தீர்வின் துவக்கம். உன் கடன்கள் தீர வேண்டிய நேரம் இது. இப்போது வரை நிம்மதியாக இருக்க முடியாமல் அழுது படுத்து எழுந்திருக்கிறாய். ஆனால் இப்போது என் வார்த்தை உன்னை எழுப்புகிறது. நான் உன் கடனுக்கு முடிவிடுகிற தேவன். நீ சரியான பாதையில் வருகிறாயென்றால் நான் அசராத வகையில் உனக்கு ஆசீர்வாதங்களைத் திறக்கிறேன். மனித உதவி இல்லை என்றால் கவலைப்படாதே. வானத்தின் திறந்த வாசல் உனக்காக காத்திருக்கிறது. நீ செய்யும் ஒவ்வொரு உழைப்பையும் நான் பார்த்திருக்கிறேன். நீ ஒருபோதும் சோம்பலாய் இல்லை. ஆனால் என்னால் அனுமதிக்கப்பட்ட ஒரு பரிசோதனை உனது வாழ்க்கையின் ஒரு பகுதியாக வந்திருக்கிறது. ஆனால் இப்போது அந்த பரிசோதனை முடிவடைந்துவிட்டது. உன் கடன்கள் தீரப்படுவதற்கான நாள் இது. இது உன் நிதி விடுதலையின் ஆரம்பம். உனக்காக நான் மனிதர்களிடமும் நிறுவனங்களிடமும் மனதினை மாற்றுகிறேன். நீ நம்ப முடியாத வழிகளில் உதவிகள் வந்து சேரும். நீ கேட்டதையும் கடந்தபடி நான் உனக்குச் செய்யப் போகிறேன். நீ கூறினாய், இயேசுவே, எனது பிள்ளைகளுக்காக இத்தனை செய்தேன். இப்பொழுது அவர்களுக்கு என்ன தருவேன்? நான் சொல்கிறேன், நீ அன்போடு விதைத்ததற்காக நான் எண்ணிக்கூட முடியாத ஆசீர்வாதங்களை கொடுக்கிறேன். நீ உன் கடனை முடிக்க நினைத்து நிறைய வழிகளைத் தேடியிருக்கிறாய். அவற்றில் சில தோல்வியடைந்திருக்கலாம். ஆனால் இப்போது என் வழி திறக்கிறது. நீ மனித வழிகளை ஒதுக்கி நான் கொடுக்கும் அற்புத வழியை ஏற்கிறாயா? நீ வருமானத்திற்கும் குறைவாகவே செலவுகளை வைத்திருக்கலாம். அதுவும் பலமுறை குறைந்திருக்கலாம். ஆனாலும் இன்று என் கிருபை உன் கணக்குகளை மாற்றப் போகிறது. அனைத்து தட்டுப்பாடுகளும் நிறைவடையும்.
நீ பலரிடம் கடனாக இருந்தாய். இப்போதுதான் உன் நிலை மாறுகிறது. நீ மற்றவர்களுக்கு உதவுகிறவனாக, வளமிகுந்தவளாக மாறப்போகிறாய். நீ வாழ்க்கையில் அந்த ஒரு நாளை எதிர்நோக்கியிருக்கிறாய். என்னை யாரும் கைப்பிடிக்காத நாளா இது என்று. அந்த நாளே இப்போது உன் வாசலில் நிற்கிறது. அது உன் ஜெபத்தின் பதிலாக நானே அனுப்பிய நாள். நீ ஒரு கட்டத்தில் வாழ்வதற்கே பயந்தாய். வழியில்லா இருளில் தவித்தாய். பணம் வந்தாலும் அது கடனுக்கு போகிறது என்பதை உணர்ந்து சந்தோஷிக்க முடியாமல் வாழ்ந்தாய். ஆனால் இப்போது உனக்கான சுமையில்லா வாழ்க்கை துவங்குகிறது. நீ கடனில் வாழ்ந்ததை மறந்துவிடும் அளவுக்கு ஆசீர்வாதங்களை கொடுக்கிறேன். நீ என்னை விசுவாசிக்கிறாயா? நான் உனக்காக வழி செய்கிறேன். நீ என்னை முழுமையாய் நம்புகிறாயா? நான் உன்னால் சுமைக்க முடியாத நன்மையை கொடுக்கிறேன். நீ இழந்த காலத்தை கடந்து நிறைந்த காலத்தில் செல்லப் போகிறாய். நீ இழந்த நம்பிக்கையை மீண்டும் பெறப்போகிறாய். உன் குடும்பம் பெருமை பெறும். உன் பிள்ளைகள் நிம்மதியாய் வாழப்போகிறார்கள். நீ மகிழ்ச்சியாய் பேசப்போகிறாய். என் கடன் தீர்ந்துவிட்டது, என் தேவன் நல்லவர். இன்று முதல் நீ பெற்ற வருமானத்தில் போதும் என்கிற சத்தியம் உன் வாழ்க்கையில் நிறைவேறும். நீ பயந்து பதறி வாழ்ந்த நாட்கள் போதுமானது. இனி நீ சாட்சியாய் வாழப்போகிறாய். அதற்காக நீ உன் விசுவாசத்தை இப்போது புதுப்பி. நீ பார்க்கப் போகும் ஆசீர்வாதம் உன் கடன்களை எளிதில் முடிக்கப் போகிறது. உன் நிதியை ஒழுங்குபடுத்தப் போகிறது. உன் வாழ்க்கையை மாற்றப் போகிறது. நான் சொல்கிறேன், உன் கடன் தீரும் நாள் வந்துவிட்டது. அதை ஆமென் என்று ஏற்று நம்பிக்கையுடன் நடந்து வா. நான் உனக்கு வாகனமாகவும் வாசலாகவும் இருப்பேன். என் பிள்ளையே, நீ என்னிடம் பலமுறை கேட்டாய், ஏன் இந்த கடன், ஏன் இந்த சுமை என்று. உன் இதயத்தின் ஆழத்திலிருந்து எழுந்த அந்த கண்களில் எனக்கு கண்ணீர் தெரிகிறது. நீ யாரிடமும் சொல்ல முடியாமல் சுமந்தாயே. நீ தினமும் கணக்கிட்டாய், நாளை எப்படி சந்திக்கலாம் என்று எண்ணினாய். நான் அதை எல்லாம் பார்த்தேன். இன்று உன் விடுதலை நாளாக இருக்கிறது. இன்று உன் கடன் தீரும் நாளாக இருக்கிறது. பணம் இருந்தும் பயம் இருந்தது. ஏனென்றால் அந்த கடனை எப்படி முடிப்பது என்பது உன் இரவுகளை தூங்க வைக்கவில்லை. நீ பலரிடம் நம்பிக்கை வைத்து உதவி கேட்டாய். ஆனால் பலர் உன்னை மறுத்தனர். அந்த மறுப்பு உன் உள்ளத்தை பிளந்தது. ஆனால் என் கண்களில் நீ தள்ளப்பட்டவனல்ல. நீ தேர்ந்தெடுக்கப்பட்டவனாக இருக்கிறாய். நீ விசுவாசத்துடன் காத்திருந்தாய். அதற்காக இப்போது என் கை உன்மேல் அமைகிறது. நீ தவறு செய்யவில்லை.
நீ தீமை விரும்பவில்லை. ஆனால் நேரங்கள் சோதித்தன, சூழ்நிலைகள் விசாரித்தன. நீ சிக்கியாய். ஆனால் வீழ்ந்தாய் இல்லை. நீ சோர்ந்தாய். ஆனால் விட்டுவிடவில்லை. நீ அழுதாய். ஆனாலும் ஜெபத்தை விட்டுவிடவில்லை. இது உன் ஜெபத்திற்கான பதில். இது உன் கண்ணீருக்கு பதிலாக வரும் நிம்மதி. இது உன் கடன் தீரும் கிருபையின் துவக்கம். நான் உனக்காக வாயில்கள் திறக்கிறேன். நீ நினைக்காத வழிகளில் உதவிகள் ஏற்படுகின்றன. நீ சம்பாதிக்காத பரிசுகள் உன்னிடம் வருகின்றன. நீ யாரிடமும் எதிர்பார்க்காமல் நான் என் வலிமையால் உனக்குச் செய்யப் போகிறேன். நீ கடந்த நாட்களைப் பார்ப்பாய். அதிலிருந்து தன்னை துடைத்துக் கொள்ள விரும்புவாய். நீ வரப்போகும் நாட்களைப் பார்ப்பாய். அதில் கர்த்தரின் கிருபையை ஒவ்வொரு நாளும் காண்பாய். நீ போராடிய ஒவ்வொரு ரூபாயும் வீணாகவில்லை. நீ சுமந்த ஒவ்வொரு கடனும் இப்போது தீர்வு பெறுகிறது. நீ எழுதிய ஒவ்வொரு கடனேட்டு இன்று ரத்து செய்யப்படுகின்றது. அது என் ஆவிக்குரிய அனுகிரகத்தின் செயல்பாடு. நீ ஒரு காலத்தில் பாவப்பட்டதாக நினைத்தாய். நீ சந்தோஷமில்லாமல் வாழ்ந்தாய். ஆனால் இப்போது என் மகிழ்ச்சி உன் வீட்டில் பரவுகிறது. நான் சொல்கிறேன், இப்போது முதல் நீ பரிவாய் வாழுவாய். நீ மண்ணில் விழுந்த விதையைப் போல இருந்தாய். அது அறுவடையாய் மாறும் என்பதை நீ யாரும் பார்க்கவில்லை. ஆனால் இப்போது உனக்குள் உள்ள விசுவாசம் நெல்லுக்காய் மாறுகிறது. அதை அறுவடையாய் நான் மாற்றுகிறேன். நீ ஒரு நாளும் உனது தேவையை மறுக்காமல் என்னை நோக்கினாய். உன் குடும்பத்தை பாதுகாக்க என்னை வேண்டினாய். உன் பிள்ளைகளை வலிமையாய் வளர்க்க ஜெபித்தாய். அந்த உண்மையான ஜெபங்களுக்கு நான் இப்போது பதில் தருகிறேன். நீ இப்போது நிலையாக இருப்பாய். நீ இனி பயப்பட வேண்டியதில்லை. நீ ஜீவிக்க வேண்டும் என்பதற்காகவே நான் உனக்குச் செய்கிறேன். நீயும் பிறருக்கும் ஆசீர்வாதமாய் இருப்பாய். நீ மற்றவர்களுக்குச் சம்பளம் தருபவனாக இருப்பாய். நீ மற்றவர்களுக்கு உதவி செய்யும் ஒருவராக நிலைத்திருப்பாய். இது உன் கடன் தீரும் ஆரம்பம் மட்டும் அல்ல. இது உன் வாழ்நாளில் ஆரம்பமாகும் புதிய சகாப்தம். நீ இனி தேவையில்லாத சுமையோடு இல்லை. நீ இனி சுதந்திரமாய், நிறைவாக, ஆனந்தமாய் வாழப்போகிறாய். நீ இன்றைய நாளை நினைவில் வைத்துக்கொள். இது உன் சுமை களைந்த நாள். இது என் வசனத்தை உன் வாழ்க்கையில் நிறைவேற்றும் நாள். இது உன் சாட்சிக்கான நாள். இனி நீ சொல்லப் போகிறாய், எனக்கு உதவி செய்தவர் என் கர்த்தர், என்னை விடுவித்தவர் என் ஆண்டவர், என் கடன் தீர்ந்தது என் தேவனின் கிருபையால். நீ நடக்கக்கூடிய பாதையை நான் நேராக்குகிறேன்.
நீ எதிர்பாராத வருமானங்கள் உன்னை சந்திக்கிறது. நீ இழந்ததை விட அதிகமாக நான் தருகிறேன். மனிதர்களால் முடிந்ததை அல்ல, நான் செய்கிறேன். நீ நம்பிக்கையுடன் நடக்கிறாயா? அப்பொழுது இந்த வார்த்தை உன் வாழ்க்கையில் நிறைவேறும். உன் கடன் தீரும் நாள் வந்துவிட்டது. நீ சுமையாக வாழாதே. நீ என் பிள்ளை. நான் என் வசனத்துக்கு நம்மை இன்றும் நடப்பிக்கிறேன். நீ என் வார்த்தையை நம்புகிறாயா? அப்படியென்றால் இனி பயப்படாதே. உன் கடன் தீரும் நாள் இன்றே துவங்குகிறது.